<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒரு புலவர் என்ன பண்ணாரா, மிதிலைப்பட்டின்னு ஒரு ஊர், திருமயம் பக்கத்தில். அந்த ஊருக்கு போகிறதுக்கு என்ன பண்ணியிருக்காரு, திருமயத்தில் இறங்கி மிதிலைப்பட்டிக்கு போகணும்னா மாட்டு வண்டி இருக்குதுங்க, ஒத்த மாட்டு வண்டி. அந்த வண்டிக்காரரை கூப்பிட்டு, ஐயா என்னை கொண்டு அங்கே விட முடியுமா, ஒரு பணம் கொடுப்பியா அப்படின்னு அவர் கேட்டுக்கார். வண்டிக்காரர் ஒரு பணம், ஒரு பணம்னா எவ்வளோ தெரியுங்களா? 192 பைசா. பெரியவங்களுக்கு தெரியும், 16 அணா அந்த காலத்தில். 16 அணா 192 பைசா ஒரு ரூபா. ஒரு ரூபா இருந்தால் ஒரு குடும்பம் ஒரு வாரத்துக்கு பிழைக்கலாம், அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இவர் உடனே புலவர் சொன்னார், கவலைப்படாதப்பா, என்னை கொண்டு இறக்கி விட்டுறேல்ல, அந்த இப்போ கோடீஸ்வரன் வீட்டில் உனக்கு வாங்கி தர்றேன், என்னை கூப்பிட்டு போ. சரி இறக்கிங்க. ஏறிக்கிட்டார். நிலா வெளிச்சத்தில் ஒத்த மாட்டு வண்டி போகுது. அப்போ அந்த வண்டிக்காரர் இவரை கேட்டார், ஐயா உங்களை பார்த்தா எந்த ஊர் பக்கம் தெரியற மாதிரி தெரியலையே, எந்த ஊருக்காரர் நீங்கள் இங்கேயே வந்தீங்க? அது ஒன்றும் இல்லையா, நாங்கள் புலவர் வம்சத்தை சேர்ந்தவங்க, எங்களையெல்லாம் வெங்கலப்ப நாயக்கர்னு ஒரு பெரிய ஜமீன்தார் ஆதரிச்சார், சாப்பாடு கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு. அந்த குடும்பம் இல்லை, அவர் இல்லை, அதனால எங்கள் குடும்பம்லாம் சரிஞ்சு போச்சு. நான் என் குடும்பத்துக்காக பணம் கேட்டு இந்த பெரியவரை நோக்கி வர்றேன், போப்பா சொல்லிக்கிட்டே தூங்கிட்டார் புலவர். ராத்திரியெல்லாம் வண்டி ஓடுது, விடிய காலம் மிதிலைப்பட்டிக்கு போய் வண்டி நிற்கிது. வண்டி வந்துருச்சு, கொஞ்சம் இருப்பா நான் போய் பணம் வாங்கிட்டு வரேன். உள்ளே ஓடினார். அவர் வாங்க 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 வந்துட்டீங்களா, எப்படி வந்தீங்க? வண்டியில் வந்தேன், வண்டிக்காரர் 1 ரூபா கொடுக்கணும், கொடுத்து விடுங்க, அதோடு மட்டும் இல்லை ஒரு சோறு போட்டு அனுப்புவோம் அப்படி எல்லாம் சொல்கிறாரு. கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு 1 ரூபாய் கொடுத்துட்டு வா. 1 ரூபாய் கொண்டு போய் அவர் திரும்ப வந்துட்டாருங்க. அவர் வாங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னாரு. உடனே புலவருக்கு சந்தேகம், காசு கூட கேட்குறானோ அப்படின்ட்டு மீட்டருக்கு மேலே போட்டு கொடுத்துருங்க எப்பம்ல. பின்னாடி, எப்பா 1 ரூபா தானே பேசணும், நீ ஏன் வாங்க மாட்டேங்கிறேன்? இல்லை வேண்டாம். ஏன் ஏன் வாங்க மாட்டேங்கிறேன்? ஏன்னா உங்களையெல்லாம் ஆதரித்ததாக சொன்னீங்களே வெங்கலப்ப நாயக்கர், அந்த வம்சத்தின் கடைசி வாரிசு நான் தான். கொடுத்த இடத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லிவிட்டு பசியோடு கம்பீரமாக வண்டியை ஓட்டிச் சென்றார். பரம்பரை குணம் தலைப்பு பாருங்க. எல்லாராலையும் பின்பற்ற முடியாதுங்க, எல்லாராலையும் எல்லாவற்றையும் பின்பற்ற முடியாதுங்க. ஆனால் ஒரு சிலராவது ஒரு சில செய்தியவாது பின்பற்றணுமா இல்லையா? நினச்சி பாருங்க. என்னால் எல்லாம் முடியாதுன்னாலும் என்னால் என்ன முடியுமோ அதை நான் பின்பற்றலாம்ல. வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்றாக இருக்கின்ற மனிதர்களால் தான் இந்த உலகம் இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
திருவள்ளுவர்கிட்ட கேட்டாங்க, இந்த உலகம் யாரால இருக்குது? அவர் சிரிச்சார். அவர் ஒரு கதையே சொன்னார். நான் அவர் சொன்ன மாதிரி சொல்ல, நான் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு முன்னாடி பஸ்ஸுக்கு முன்னாடி ஒருத்தர் விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன செய்வோம் சொல்லுங்கள் பாப்பா? எல்லார் மனநிலை என்ன? பொதுவாக ஆக்சிடெண்ட் ஆனால் என்ன செய்வோம் அப்படின்னா, முதல்ல சில பேர் மணியை பார்ப்போம். போச்சு, படத்துக்கு டிக்கெட் வாங்கியிருந்தால் முன்னாடி வந்து விழுந்துட்டான், இன்றைக்கி படத்துக்கு போக முடியாது. இன்னும் சில பேர் லாரியில் போய் விழுக வேண்டியதான், இதுக்கு பஸ்ஸில் வந்து விழுகிறான். இன்னொருத்தர் இறங்கி போய் பார்த்து, நல்ல வேளை ஏன் சொந்தக்காரன் இல்லை. இன்னொருத்தன் இவனுக்கு வேணுமியா, இவன் தலகலாக விழுவான். இத்தனை பேருக்கு நடுவில் ஒரே ஒருத்தன் மட்டும் ஓடி போய் விழுந்தவனை தூக்கி ஆட்டோவில் போட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து, முடிஞ்சா சேர்ந்தா ரத்தம் கொடுத்துட்டு அவன் ஃபோன் நம்பரை எடுத்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நல்லாத்தான் இருக்கார், கவலைப்படாதீங்க, வர்ற வரைக்கும் நான் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அவனால தான் இந்த உலகம் இருக்கான். பண்புடையார் பட்டுண்டு உலகம், அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். இப்போ நான் ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்கேன், விஜய் சேதுபதியோடு நடிக்கிறேன். அந்த கதாநாயகி வந்து புதுமுகம், படம் பேர் இன்னும் வைக்கலை. ஒரு நான் ராத்திரி பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் அப்போ என்கிட்ட, ஐயா நான் இது வரைக்கும் கேட்காத திருக்குறளை நீங்கள் எனக்கு சொல்லணும், அது இது வரைக்கும் யாரும் கேட்டிருக்கக்கூடாது, புதுசாக இருக்கணும், ஒரு குறள் சொல்லுங்க அப்படின்னார். உடனே நான் ரொம்ப யோசிச்சு நைட்டு 2 மணி டக்குன்னு ஒரு திருக்குறள் சொன்னேன். அசந்து போனார் அப்படியே. நான் திருக்குறள் சொல்ல ஆரம்பிச்சு சொன்னேங்க, அது ஒரு கோயிலில் நடந்தது. ஒரு நிமிஷத்தில் அந்த ஷூட்டிங்கில் இருந்த அத்தனை பேர் வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த துறை இல்லை, ஆனால் திருக்குறள் வந்து அப்படி இருக்குது. நைட்டு 2 மணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம், சும்மா உட்காந்துருக்க ஆட்களை வச்சு எடுக்கிறோம். அப்போ நான் அவர் சொல்கிறாரு, அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த மாதிரி திருக்குறள்லாம் சொல்லக்கூடாது, நான் இது வரைக்கும் கேட்டிருக்காத திருக்குறள் சொல்லணும் அப்படின்னு. சரி நான் சொன்னேன், நம்ம உடம்புல உடைக்க முடியாத எலும்புன்னு ஒன்று இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். தெரியலையே அப்படின்னாரு. சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னாரு. அந்த எலும்பு தான் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த இடத்துல தாடை எலும்பு, நம்ம உடம்புல உடைக்க முடியாத எலும்பு தாடை எலும்பு. திருவள்ளுவர் சொல்கிறாரு, சிலர் கஞ்சப்பயலாக இருப்பான், யாருக்கு எதுவும் கொடுக்க மாட்டான், எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டான். ஏன்னா எச்சிக்கையில் ஓட்டினா காக்கா சு அப்படின்னா அதில் பருக்க ஓடி போய் அதில் விழுந்துருமான், காக்கா தின்றுமான். அதனால் கையை கழுவிட்டு காக்கா ஓட்டுவானான். எப்படி பாருங்க, எச்சிக்கையில் காக்கா ஓட்டாத கஞ்சன் அப்படி ஆள்கிட்ட நீ பணம் வாங்கணும்னு நினச்சேன்னா, பணம் வாங்கணும்னு நினச்சேன்னா, செல்வத்தை வாங்கணும்னு நினச்சேன்னா அவன் தாடை எலும்பு உடடா அப்படி. அருளுடைமை எழுதுன திருவள்ளுவர் சொல்கிறாரு, உடம்புல உடைக்க முடியாத எலும்பு தாடை எலும்பு. அந்த தாடை எலும்பை நீ கையை வளைச்சிக்கிட்டு ஒரு குத்து குத்துறேன்னு வச்சுக்கோ, அதை உடைச்சேன்னா அந்த பையன் கொடுப்பான்டா. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிர் உடைக்கும் கூண்கை அல்லாதவர்க்கு. நீங்கள் மாஸ்டர் படத்தில் அப்படி கையை மடக்கிட்டு ஒரு குத்து விடுவீங்க பாருங்கன்னு நான் சொன்னேன்ல, எந்திரிச்சு வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா இருக்க. அப்படியே ஆச்சரியப்பட்டு போனார். அப்படியே இப்படி இந்த திருக்குறள்லாம் இதில் இருக்கா? இதில் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். வாய்ப்பே கிடையாது நமக்கு, அந்த சப்ஜெக்டே வராது. கடைமடைன்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு புலவர் வந்தார். அவர் மனோன்மணி மாதிரி தாமதமாக வந்திருக்காரு. இல்லை ஒரு உதாரணத்துக்குமா. உடனே மடாதிபதி அவரை பார்த்து என்ன சொன்னார் தெரியுங்களா? வாரும் கடை மடையரே அப்படின்னு இருக்கார். ரெண்டு அர்த்தம். கடைமடைங்கிற ஊரை சேர்ந்தவர் ஒரு அர்த்தம், கடைசியாக வந்த மடப்பயலைன்னு ஒரு அர்த்தம். உங்களை இல்லைம்மா, வாரும் கடை மடையரே. எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. இப்படி மடாதிபதி சொன்னால் புலவன் விடுவானா? அவன் அதே தொழிலாக இருக்கவன். அவர் வாரும் கடை மடையரேன்னார்ல, இவன் உடனே இந்த புலவன் என்ன பண்ணா, வணக்கம் மடத்தலைவா அப்படின்னா. ரெண்டு அர்த்தம். மடத்துக்கு தலைவரேன்னு ஒரு அர்த்தம், உட்காந்துருக்க முட்டா பேரில் பெரிய முட்டா பேர் நீதான்னு அர்த்தம். தமிழில் ஸ்லேடைன்னு பேருங்க. சொல்லி பாருங்க, ஸ்லேடை எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? வகுப்பில் ஒரு வாத்தியார் பாட்டு நடத்திக்கிட்டு இருந்தார். நல்ல பாட்டு ஒன்று வந்துச்சு. இதை பாடுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு வாத்தியார் சொன்னார். உடனே ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டான், ஐயா உங்களுக்கு பாட தெரியுமா அப்படித்தானே கேட்கணும். அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ஐயா நான் உங்களை பாடையில் பார்க்கணுமியா அப்படின்னா. நல்லா கவனிங்க, என்ன போட்டு என்ன சொல்கிறேன், என்ன கேட்டிருக்கான்? நான் உங்களை பாடையில் பார்க்கணுமியா. இன்னொருத்தர் எந்திரிச்சு கேட்டா, எப்போ பார்க்கலாமியா அப்படின்னா. என்ன வார வாரமாக போவார்? இப்போ நம்மளை பள்ளிக்கூடத்துக்கு போச்சோன்னா படிக்கிறதுக்கு யோசிக்கிறோம், ஆமாம் போங்க அப்படின்னுட்டு இருக்கோம். ஆனால் அவர் அந்த மீனாசுந்தரம் பிள்ளை இருக்கார், அவர் சின்ன பிள்ளையாக இருக்கப்ப கொஞ்சம் படித்தாராம் சின்ன பள்ளிக்கூடத்தில். அப்புறம் தண்டி அலங்காரம்னு ஒரு நூல் படிக்கணும்னு ஆசையாக இருந்திருக்கு. இலக்கண நூல், யாப்பு அணியெல்லாம் கொண்ட இலக்கண நூல், அந்த அணி இலக்கண நூல் அது. அதை சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி ஒருத்தர் வந்திருக்கார். அவர் என்ன அப்படின்னு அன்னக்காவடிம்பாங்க, பெரியவங்களுக்கு தான் தெரியும். அன்னக்காவடின்னா என்னென்னா, ஒரு உலக்க மாதிரி இருக்கும், இந்த பக்கம் ஒரு தராசு தொங்கும், இந்த பக்கம் ஒரு தராசு தொங்கும், அதில் உணவு வாங்குவாங்க, அரிசி வாங்குவாங்க. அவருக்கு தண்டி அலங்காரம் தெரியுமா?
இப்போ இவர் போய் அவர் காலை தொட்டு கும்பிட்டு, ஐயா எனக்கு தண்டியலக்காரன் சொல்லித்தரணும் அப்படின்னு கேட்டாராம். யார்? மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை. அவர் உடனே கேட்டிருக்காரு, அதுக்கு நீ என்னப்பா எனக்கு சம்பளம் கொடுப்பேன்னு. ஐயா சம்பளம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் படிச்சிட மாட்டேனா, எனக்கு சாப்பாடு கூட கூட வசதி இல்லையா. அப்படியா, இப்போ என்னப்பா பண்ணுறது? சரி ஒன்று செய்யு, எனக்கு சோறு மாத்திரம் போடுறியா உங்கள் வீட்டில்? ஐயா சோத்துக்கே இல்லாத குடும்பம் ஐயா எங்கள் குடும்பம். நல்லா கவனிச்சுக்கங்க, சோத்துக்கே இல்லாத குடும்பம் அவர் சொல்கிறாரு. அப்போ என்னப்பா செய்யறது? ஒன்று செய்வுமா, என் பிச்சை பாத்திரத்தை நீ தூக்கிக்கோ, உன் தோளில் தூக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நான் போகிறப்பெல்லாம் வீட்டில் பிச்சை கேட்பேன், அந்த நேரத்தில் கொஞ்சம் உட்காந்து உனக்கு பாடம் சொல்லி கொடுப்பேன், சரியா? நல்லதுயா. பிச்சை பாத்திரத்தை தோளில் வச்சுக்கிட்டாரு. இவர் கூடவே போவார். அவர் அம்மா தாயே தர்மம் தாயே கேட்பார், இவர் கூட நிற்பார். கொஞ்ச நேரம் உட்காந்து இலக்கணம் சொல்லி கொடுப்பார், இலக்கணம் படிப்பார். அப்படி படித்ததினால்தான் 1,00,000 பாடல்களை எழுதுகின்ற வாய்ப்பை பெற்று கலிகால கம்பன் என்ற ஒரு பெயரை அவர் பெற்றார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதிவீர ராமபாண்டியன் என்ற ஒரு மன்னன் வெற்றி வேற்கை என்ற ஒரு நூலில் எழுதியிருக்கிறார். அப்படி படிக்கணும். படிச்சா இப்போ நம்ம அப்படி படிக்கிறோமான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு பள்ளிக்கூடம்னாலே சில பேர் போச்சுன்றான். அப்படி இருக்கக்கூடாது. நான் நடித்த படமெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தார் பார்த்தீங்களா, நீங்கள் அதை கவனிச்சிக்கலான்னு தெரியல. அதுவும் நகைச்சுவை விருமாண்டினார். என்னையா முரணுது, ஆச்சரியமாக இருக்குது. விருமாண்டினா வீதமாக மீசை வச்சிருப்பாங்கன்னு பேர். நல்லா சொன்னார், இதய திருடன் அப்படின்னாரு. எல்லாம் நான் நடித்த படம் தான். இன்னும் 2-3 படம் சொல்லாம விட்டீங்க. பிகில் சொல்லலை, பிகில் சொல்லலை, ரஜினி முருகன் சொல்லலை. அப்போ நயன்தாரா அது வேற. இதை மாத்திரம் நல்லா ஞாபகம் வச்சுருங்க. நயன்தாராவுக்கு அப்பாங்கிறத கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்காரு பாருங்க. இல்லை இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படியெல்லாம் நான் நடிக்க போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைச்சது சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி கிடைச்சது? எங்கள் சொந்தக்காரவ யாராவது சினிமா துறையில் இருக்காங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் தாத்தா டைரக்டரா? இல்லை. நான் படித்த தமிழ் எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது. ஏன் நான் படித்த தமிழ் என்னைய கூப்பிட்டுச்சே. என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் ஒரு நாள் கூப்பிட்டு என் ஃபோனில், நான் ஒரு படம் எடுக்கிறேன், சண்டியர் அந்த படத்துக்கு முதல்ல பேர், அப்புறம் தான் விருமாண்டின்னு வச்சோம். அந்த திரைக்கதை நான் எழுதுகிறேன், நீங்கள் கூட இருக்கணும்னார். திரைக்கதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைய கூப்பிட்டது நடிக்கலாம் இல்லை, உலகத்திலே சிறந்த அழகன்னு என்னை கூப்பிடல, நடிக்கட்டும்னு முதல்ல எழுத்துக்காக கூப்பிட்டாங்க. 6 மாதம் அவரோட ஒர்க் பண்ணேன். திடீர்னு கேட்டார், நீங்கள் நடிக்கிறீங்களான்னாரு. எனக்கு உடம்பெல்லாம் ஆடி போச்சு. ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம், சல்லிட்டு சரின்னு சொல்லி நீ 2 மாட்டை பிடினா நம்ம கதி என்ன ஆகுறது? நம்ம சிலபஸில் அதெல்லாம் கிடையாது. நான் பயப்படுறதை பார்த்துட்டு அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் எப்பவும் போல் மைக்கை பிடிக்கன்னாரு. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன்.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு 35 படத்தில் நடிச்சிருக்கேன். அதில் தான் பல படங்களை துரைக்கண்ணன் அவர்கள் அருமையாக எடுத்து சொன்னார். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னைக்கு கூட நீங்கள் சுட்டி டிவியில் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துருக்க முடியும். குழந்தைகள் யாராவது பார்த்துருக்கீங்களான்னு தெரில. சுட்டி டிவியில் பெரம்பலூரில் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு, கல்யாண வீட்டில் பேசிட்டு உட்கார்றேன். 5000 பேர் கொண்ட கூட்டம். ஒரு 5 வயசு குழந்தை என்கிட்ட வந்து, நீங்கள் தானே பொம்மியும் திருக்குறளும் நிகழ்ச்சியில் திருக்குறள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. 5 வயசு அந்த பிள்ளைக்கு. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நீ பாப்பையா பாப்பான்னு கேட்டேன். நான் பார்ப்பேன், என் தம்பிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ச்சு. அந்த பிள்ளைக்கு வயசு 5. அவங்க தம்பியை போய் கூப்பிட்டு வந்துருச்சு. அந்த பையனுக்கு 3 வயசு இருக்கும். அவன் என்னை இப்படி ஒரு பார்வை பார்த்தான், நல்லா பேசுகிற அப்படின்னா. அவனே அன்னைக்கு தான் பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்போ அந்த குழந்தைகளையும் ஈர்க்குமாறு என்னால் பேச முடியும் என்று சொன்னால் நம் தமிழ் மொழியினுடைய இனிமை எத்தகைய செம்மை வாய்ந்தது என்று பாருங்கள். நமக்கு காது எப்போ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குன்னு தெரியுங்களா? இனிப்பாக இருக்குன்னு தெரியுங்களா? ஏங்க, பையனுக்கு வேலை கிடச்சிருச்சுங்க, இனிப்பான செய்தி. பொண்ணு அமெரிக்காவுக்கு போக போதுங்க, பரீட்சை எழுதிட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க, இனிப்பான செய்தி. வீட்டில் குழந்தை பிறந்திருக்குங்க, இனிப்பான செய்தி. ஒன்றும் வேண்டாம், சுலபமாக சொல்கிறேன். ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கோம், பில்லை நான் கொடுக்குறேன், இனிப்பான செய்தி. நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சும்மா இருங்க, நான் கொடுக்குறேன் பில்லை, கேட்டு மகிழ்கிறோம். அப்போ செந்தமிழ்நாடுன்னு சொன்ன உடனே காதில் இனிப்பாக வந்து விழுகுது. அப்படி ஒரு டீச்சர் ஒரு பிள்ளையை பார்த்து கேள்வி கேட்டிருக்கு, எப்படி இங்கே வாரு எந்திரி, உன் பேர் என்ன? அந்த பிள்ளை பேர் சொல்லிச்சு. 2 + 2 4, 4 + 4 8, 8 + 8 16, 846 956 எவ்வளவு கூட்டு? அந்த பிள்ளை அழுதுருச்சு. போங்க டீச்சர், சின்ன கணக்கெல்லாம் நீங்களே போட்டிருக்கேன், போட முடியாத பெரிய பெரிய கணக்கு ஏன்ட்ட போட சொல்லுங்க. ஏன் டக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. பஸ்ஸில் போகிறோம், சில பேர் ஏறின உடனே படுத்து தூங்கிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது நம்ம சில பேர் செல்லமாக நம்ம தோளில் படுத்து தூங்குவாங்க, அசஞ்சம்னா கூட வைவாங்க. நான் ஒரு தடவை கோயம்புத்தூர் போகிறதுக்கு மதுரையில் பஸ் ஏறி உட்காந்துருந்தேன். என் கூட ஏறின ஒருத்தர், நீங்கள் கோயம்புத்தூரான்னு கேட்டான். ஆமான்னு. பழனி வந்தால் எழுப்பிவிடுங்கன்னு சொல்லி படுத்துட்டான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவு அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான்.
அவன் சாமி கும்பிடுறதுக்கு என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்தேன். சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன நகைச்சுவை இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நல்ல நகைச்சுவைகளை கேட்டவுடனே நமக்கு ஒரு நம்மளை அறியாமல் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நோயாளி சிரிப்பானா பல்லு வீங்கி போய் திருடா ஒருத்தன். அவனை கூப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் சிரிக்கனே, இது முடியும், உன்னைய கொல்லாம விட மாட்டா அப்படின்னு. தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், கோபமாக இருப்போம், சோகமாக இருப்போம். சண்டை வராதா? வரும். வந்தால் உடனே மறைஞ்சிடணும். அதுக்காக கோர்ட் வரைக்கும் போகக்கூடாது. சின்ன சின்ன சண்டை வரணும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்ட விஷயத்தையே சொல்கிறேனே, ஒரு கணவன் மனைவி உட்காந்துருந்தாங்க. மனைவி கணவன்கிட்ட கேட்டாங்களாம், ஏங்க சொர்க்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதாம்ல? அவன் சிரிச்சிருக்கேன், லூசு, அதனால தான் அதுக்கு சொர்க்கம்னு பேர் அப்படின்னு இருக்கான். அப்புறம் உடனே கூப்பிட்டா சொர்க்கத்துக்கு போவாங்க. இந்த அம்மாவுக்கு பிபி ஏறிடுச்சு. அப்படி சொர்க்கத்தில் என்ன மாமா இருக்கும் அப்படின்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமையெல்லாம் நான் போனோடனே மாமா மாமான்னு ஒடியார்வாளுக. நான் எங்கே போவேன் மாமா? நீ நரகத்துக்கு தான் போவ. அப்படி நரகத்தில் என்ன மாமா இருக்கும்? அந்த அம்மா விட மாட்டேங்குது. நரகத்தில் குரங்குதே இருக்கும், உட்காரு. உடனே அந்த அம்மா அவர் முதுகுல செல்லமா அடிச்சு, போக மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கா, இது வேணுமா அவனுக்கு? பேசாமல் வாயை வச்சுட்டு உட்காந்துருக்கலாம்ல. மனுஷன் உலகத்தில் வேறு எந்த உயிராக சிரித்து படுத்துருக்குமா? வீட்டு வாசலில் உட்காந்துருக்கோம், ஒரு நாய் நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகுதுன்னு வைங்க, கண்ணீர் விட்டு அழுதுருவோம். கேவலம் ஒரு நாய் பார்த்து என்னை சிரிக்குது, நீ எந்த நாய் இந்த தெருவில் விட மாட்டேங்க சொல்லுவோமா இல்லையா? பஸ்ஸில் ஏறுறோம், எத்தனை நகைச்சுவை இருக்கு ரசிச்சிருக்கமா? கண்டக்டர் சொல்கிறாரு, சில்லறை இல்லாதவே மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், ஓன்ட்ட இருக்கா அப்படின்னா, இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லாரும் தானே இறங்குன்னு சொன்னால் பேசிக்கிட்டே போவோமா? ரெண்டு பெண்களுக்கு சண்டை வந்துருச்சு பஸ்ஸுக்குள்ளே. ஒரு அம்மா சொல்லுது, மரியாதையாக சன்னல் கதவை பூட்டு, குளிர் காத்து பட்டா செத்துருவேன். இன்னொரு அம்மா சொல்லுது, ஒழுங்காக திறந்து விடு, வேறு தான் நான் செத்துருவேன். ரெண்டு பேரும் சன்னலை ஏற்றி இறக்கி பிக்குதுங்க. கண்டக்டர் கும்பிடுறாரு, தாயே பிக்காதீங்க பிக்காதீங்க, கேட்கல. அதுக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே இருந்து ஒருத்தன் வந்து எந்திரிச்சு வந்தான், என்ன சத்தம்? கண்டக்டர் விலைக்கு சொன்னார், சன்னலை ஏற்றி விட்டா இந்த அம்மா சாவா, இறக்கி விட்டா அந்த அம்மா சாவா, நான் என்ன செய்ய? அவன் நல்லா பதில் சொன்னான் பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஏற்றி விடு, இவ சாகட்டும்.
ஒரு 5 நிமிஷம் இறக்கி விடு, அவசாகட்டும். கண்டக்டர் அழுதுட்டார். 2 பேரும் யார் வீட்டு பொம்பளையா, ஏன் சாகட்டுங்கிற? அவன் சொன்னா 2 ஏன் மொட்டாட்டி தான். எனக்கு ஒரு அனுபவம் தெரியுங்களா? ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன் இப்போ சமீபத்தில். ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். என் விசிட்டிங் கார்டு இருக்குல்ல, இதை எடுத்து கொடுத்தேன் அவர்கிட்ட. பட்டிமன்றம் முடிஞ்ச பிறகு வந்து என்கிட்ட அவர், ஐயா அப்போ இதை என்கிட்ட கொடுத்தீங்க, வாங்காமல் போயிட்டீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அழுக இருக்குவாருங்க. விசிட்டிங் எங்கேயாவது இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? விசிட்டிங் கார்டு கொடுத்தா இது நீ படித்து என் நம்ம நம்பருக்கு ஃபோன் பண்ணியா, இது அதை பாரியா, என் முகவரி இதா ஏன்னு கொடுத்தா மனுஷன் 3 மணி நேரம் உட்காந்துருந்து போகிறப்ப ஐயா அதை வாங்காமல் போயிட்டீங்க அப்படின்னாரு. இது மாதிரி ஒரு புஸ்தகம் தான் வச்சுருக்கீங்க, நீங்கள் அவர்கிட்ட கொடுத்து விட்றாங்க யார்ட்டையாவது. நான் நிறைய கேள்வி வச்சுருக்கேன். நான் பேச்சாளர் முக்கிய கடமை என்ன? கேட்டுக்கிறதுக்கால கட்டி போடணும். ஒரு ஊரில் பேச்சாளனை கட்டி போட்டிருக்காங்க. இனிமே நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது. அவ்வளோ மோசம் பேசுகிறவன்டா. ஒருத்தன் தற்கொலை பண்ணி சாக கடற்கரைக்கு ஓடிருக்கான். அந்நேரம் இப்படி ஒரு பேச்சை கேட்டான். அப்படி யூட்டன் அடித்து இப்படி வந்து உட்காந்துட்டான். நடுவரையை ஒத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அவர் பேசி முடிச்ச உடனே அவர் காலை தொட்டு கும்பிட்டான். தற்கொலை பண்ணி சாக தெரிஞ்சனியா, சாக தெரிஞ்சேன், உன் பேச்சை கேட்டு திரும்பி வந்துட்டேன். இவர் அவனை எந்திரிச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டார். அவ்வளோ நல்லா பேசுனானா, உன் தற்கொலையை தடுத்துட்டான், ஏன் திரும்பி வந்தேன்? நீ எல்லாம் உயிரோடு இருக்கப்ப நான் ஏன் சாகட்டும் அப்படின்னா, நீ பேச்சையே கொள்ற, நீ இருப்ப நான் சாவனா? அப்படி இருக்கக்கூடாது பேச்சு.